இந்த பிரம்மஹத்தி தோஷம் போறதுக்கு என்னப்பா பண்றாரு அப்படின்னு சொல்லி மந்திரியை கூப்பிட்டு கேட்கிறாரு. மந்திரியை கூப்பிட்டு கேட்கும்போது மந்திரி சொல்றாரு, இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைங்க, நம்ம ஊர்ல ஒரு சாமியார் இருக்காரு, அதானே வழக்கம், அவரை போய் பார்ப்போம், அவர் என்ன சொல்றாரோ அதை செஞ்சுட்டா பிரம்மஹத்தி தோஷம் போயிடும், பாப்பா இன்னைக்கே போயிடலாம், வாரிசு இல்லாத வாழ்க்கை ஒரு வாழ்க்கையா, வா போலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பி என்ன பண்றாரு, நேரா கிளம்பி அந்த சாமியாரை பார்க்க போறாங்க. இந்த மன்னனின் போதாத காலம் என்னாச்சு, அங்க அந்த சாமியார் இல்லை. போனோடனே ரொம்ப ஃபீல் ஆயிடுச்சு, என்னடா இது வந்தோம் ஆளை காணோம், மன்னன் வந்திருக்கான் சாமியார் இல்லை. சாமியாருக்கு வேந்தன் துரும்பு தான், ஆனா சாமியார் ஆள் இல்லை. எங்க போயிட்டாருன்னா தீர்த்த யாத்திரைகள் போயிட்டார். சரின்னு சொல்லிட்டு மந்திரி வந்து அரசன்ட்ட சொல்றாரு, ஐயா இந்த மாதிரி அவர் இல்லை, அவர் பையன் தான் இருக்காரு, கொஞ்சம் அந்த பையனை வந்து பார்க்கணும்னா பார்க்கலாம், இல்லைன்னா மூணு நாள் கழிச்சு தான் அவர் வருவாராமா. சரிப்பா அந்த பையனையாவது பார்த்துட்டு போவோம் வந்ததுக்கு அப்படின்னு சொல்லி மன்னன் இறங்கி வந்து, ஏப்பா உங்க அப்பா எங்க போயிருக்காரு? தீர்த்த யாத்திரை போயிருக்காரு. சரி நீங்க எதுக்காக வந்தீங்க அப்படின்னு கேட்கிறாரு. இல்லப்பா அது பெரிய விஷயம், முக்கியமான விஷயம், அப்பா கிட்ட தான் பேசணும், எதா இருந்தாலும் சொல்லுங்க, அப்புறம் அப்பா வந்து கேட்டா நான் சொல்லணும்ல அப்படின்னு சொல்லி அந்த முனிவருடைய மகன் சொல்றான். மன்னன் சொல்றாரு, இல்லப்பா இது ரொம்ப பெரிய விஷயம், நான் வந்து ரொம்ப பெரிய பாவத்தை வந்து நான் செஞ்சுட்டேன், அந்த பாவத்தை தொலைக்கணுங்கிறான். அப்படி என்ன பாவத்தை செஞ்சுட்டீங்க சொல்லுங்க அப்படிங்கிறான். இல்லைங்க பிரம்மஹத்தி தோஷம் அது வந்து ரொம்ப பெரிய பாவம், அந்த பாவத்தை வந்து செஞ்சுட்டேன், அதனால அப்பா கிட்ட கேட்டு இந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ணிக்கணுங்கிறான். அப்படியா, இதுக்கா எங்க அப்பாவை தேடிட்டு இருந்தீங்க, என்னங்க விவரம் இல்லாம இருக்கீங்க, உங்களுக்கு என்ன பிரம்மஹத்தி தோஷம் போகணுமா, அவ்வளவுதானே, சரி இந்த ஆத்துல தண்ணி ஓடிட்டு இருக்கு, சரி அந்த தண்ணியில குளிச்சுட்டு மூணு தடவை முருகா முருகா முருகான்னு சொல்லிட்டு வாங்க, பிரம்மஹத்தி தோஷம் போயிடும்ட்டான். இவர் என்ன பண்ணிட்டார், சரி யார் சொன்னாலும் என்ன, நமக்கு வந்து பிரச்சனை பெருசா இருந்தா சின்ன பையன் பெரிய பையனா வாப்பா நம்ம போய் இந்த ஆத்துல போனா உடனே மந்திரி தடுக்கிறார். ஐயா ஒரு பெரிய இல்லப்பா ஏதோ ஒரு தகவல் முருகான்னு சொன்னா போதும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் போய் மூணு தடவை முருகான்னு சொல்லிட்டு ஆத்துல குளிச்சுட்டு வீட்டுக்கு போயிடுறாரு. மூணு நாள் கழிச்சு அந்த முனிவர் வர்றார். வந்த உடனே என்னப்பா தேர் சக்கரம்லாம் தெரியுது, காலெல்லாம் தெரியுது, இந்த மாதிரிலாம் யாராவது பெரிய மனுஷன் மன்னர் வந்தார்ப்பா அப்படிங்கிறான். மன்னர் வந்தாரா, என்ன விஷயம், என்ன சொன்ன? இல்ல ஏதோ பிரம்மகத்தி தோஷமாமா, அதை தீரணும்னாரு, நான் இந்த ஆத்துல குளிச்சுட்டு மூணு தடவை முருகான்னு சொல்லிட்டு போன்னு சொன்னேன், தீந்துருன்னு சொன்னேன் அப்படின்னாரு. முனிவருக்கு பயங்கர கோபம் வந்துச்சு. அவனை அடிக்கிற மாதிரி போய் ரொம்ப டென்ஷன் ஆகி அவர்கிட்ட சொல்றாரு, ஏப்பா உனக்கு ஏதாவது அறிவு இருக்கா, மூளை இருக்கா அப்படின்னாரு. என்னப்பா இது என்ன தப்பு பண்ணிட்டேனா அப்படின்னு. ஒண்ணுமே இல்லப்பா, அதாவது மூணு தடவை எதுக்கு முருகான்னு சொல்லணும், ஒரு தடவை ஆத்துல குளிச்சு முருகான்னு சொன்னாலே பிரம்மகத்தி தோஷம் போயிடும்னு. அப்போ ஒரு தடவை முருகான்னு சொன்னா பிரம்மகத்தி தோஷம் போகும்னா நம்ம வாழ்க்கையில முருகான்னு எத்தனை தடவை சொன்னாலும் நம்ம வாழ்க்கையில பாவமே வராது அப்படிங்கிற விஷயத்த கேட்டுட்டு அவர் போய் அந்த மன்னன்ட்ட சொல்றாராமா. மன்னன் சொன்னானாமா, நான் வீட்டுக்கு வரும்போது என்னுடைய மனைவி அதாவது ராணி தலைக்கு குளிக்காம இந்த நாட்டு வாரிசை சுமக்க ஆரம்பிச்சிட்டான்னு சொன்னாங்க. கேட்கும் போதே எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. அதுதான் முருக பக்தின்னு பேர். முருகனுடைய பக்தி சாதாரணமான பக்தி இல்லைங்க. நினைச்ச உடனே சக்தியை கொடுக்கக்கூடிய பக்தி தான் முருகனுடைய பக்தி. நினைச்ச உடனே செய்வாங்க. இந்த அப்ளிகேஷன் போட்டு ரெண்டு நாள் கழிச்சு, மூணு நாள் கழிச்சு, அஞ்சு நாள் கழிச்சு, அப்புறம் வா கிளார்க்கை வர சொல்லு, அப்புறம் உங்க அப்பா வர சொல்லு, அதெல்லாம் கிடையவே கிடையாது. முருகனுடைய பக்தியில நீங்க ஆணித்தரமா ஒரு விஷயத்த கேட்டதும் கொடுப்பவன் தான் முருகன். நீ எதை கேட்டாலும் கொடுப்பான். அப்பேற்பட்ட ஒரு அருமையான ஒரு தெய்வம், செட்டி நாட்டு தெய்வம். அந்த முருகப்பெருமானினுடைய அருளினாலே அந்த இளவரசனுக்கு நிறைய பெரிய விஷயங்கள் கிடைச்சது. இந்த குழந்தை பாக்கியம் குழந்தை பாக்கியம்னு சொல்லும் போதே அடுத்த விஷயம் என்னதான் வருதும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் வந்து நம்ம குடும்பங்கள்ல நல்ல குழந்தையை பெற்றெடுக்கணுங்கிற ஆசை எல்லாருக்குமே இருக்கு. எல்லாருக்குமே கண்டிப்பா ஒரு குழந்தை வேணும் அப்படிங்கிற ஆசை இருக்கு. அதுல நல்ல குழந்தை வேணுங்கிற ஆசை எல்லாருக்குமே இருக்கு. நம்ம குழந்தை கலெக்டர் ஆகணும், நம்ம குழந்தை பெரிய டாக்டர் ஆகணும், பெரிய வக்கீல் ஆகணும், இந்த ஆசை உண்மையெல்லாம் இருக்கும், எல்லாருக்குமே இருக்கும். அந்த கன்சீவ் ஆகுற வரைக்கும் எப்படா குழந்தை கிடைக்கும் அப்படின்னு இருக்கும். அந்த கன்சீவ் ஆனதுக்கு அப்புறம் இந்த குழந்தையை என்ன வாக்குறது, அந்த மாதிரி எல்லாம் நிறைய விஷயங்கள் நடக்கும். அந்த மாதிரி நடக்கிற விஷயங்கள்ல முதல் முதல்ல ஒரு குழந்தைக்கு குருவா இருக்கிறது யாருன்னு கேட்டா பெற்ற தாய். அந்த கன்சீவ் ஆனோடனே அடி வயிற்றுல வச்சு என் பிள்ளைய ராசா மாதிரி வளர்க்கணும் அந்த வார்த்தையை சொல்லாத ஒரு தாய் இருக்கவே இருக்காது. அன்னைக்கு கூட அவ சாப்பிடாம இருப்பான். ஆனா அந்த குழந்தை கன்சீவ் ஆனதுல இருந்து நம்ம குழந்தையை எப்படி வளர்க்கலாம், எப்படி வளர்க்கலாம், எப்படி வளர்க்கலாங்கிற அந்த கனவு அவ்வளோ பெரிய கனவு, ரொம்ப அருமையா இருக்கும். இந்த மாதிரி குழந்தை பெக்கணும்னு ஆசைப்பட்டு ரொம்ப அருமையான ஒரு தம்பதிகள் கல்யாணம் ஆகி ரொம்ப நாள் வந்து குழந்தை இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. என்னப்பா இது குழந்தை கிடைக்கலையேன்னு சொல்லி. அப்ப இந்த மாதிரி இருக்கும்போது எல்லாம் பார்த்துட்டு எப்படி குழந்தை கிடைக்கும், எப்ப கிடைக்கும், எந்த கோயிலுக்கு போகலாம், எப்படியெல்லாம் வேடிக்கை பார்த்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கும்போது ஒரு நாள் அந்த தம்பதிகள் தூங்கி கொண்டிருக்கும் போது, கிட்டத்தட்ட ஏழு எட்டு வருஷமா குழந்தை இல்லை, ரெண்டு பேரும் தூங்கிட்டு இருக்காங்க. தூங்கிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா அந்த குழந்தை கிடைக்கிறதுக்கு அந்த கணவனுடைய கனவுல சிவபெருமான் வர்றாரு. ஏப்பா உனக்கு வந்து குழந்தை வேணுமா அப்படின்னு கேட்கிறார். ஆமாங்க, அதுக்கு தாங்க ரொம்ப கஷ்டப்பட்டு தவம் தியானம்லாம் இருந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறார். சரி, உனக்கு குழந்தை கொடுத்துடலாம், ஆனா எனக்கு ஒரு நீ நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லணும். என்ன கேள்வி அப்படின்னு கேட்கிறார். அதாவது உனக்கு குறைந்த ஆயுள் உள்ள அறிவான குழந்தை வேணுமா, அல்லது அறிவில்லாத முட்டாளான நீண்ட நாள் இருக்கக்கூடிய ஆயுள் உள்ள குழந்தை வேணுமான்னு சிவபெருமான் கேட்கிறார். டக்குன்னு முழிச்சிடுறாரு அந்த கணவர். எந்திரிச்ச உடனே மனைவியும் டக்குன்னு எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்ச உடனே என்னங்க டக்குன்னு எந்திரிச்சிட்டீங்க? இல்லம்மா ஒரு கனவு, எனக்கும் ஒரு கனவு வந்துச்சுங்க அப்படின்னாரு. என்ன உனக்கும் கனவா, என்ன கனவு அப்படின்னா, இல்ல நீங்க முதல்ல சொல்லுங்க அப்படின்னா. இல்லம்மா ஒரு கனவு வந்துச்சு, சிவபெருமான் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு அறிவான குழந்தை குறைந்த காலம் வாழணுமா, அறிவில்லாத ஆயுள் உள்ள அதிகமான ஒரு குழந்தை வேணுமான்னு கேட்கிறாரு அப்படின்னு.
எனக்கும் அதே கனவு வந்துச்சுன்னு மனைவி சொல்றா. ஒரே கனவு ரெண்டு பேருக்கு வந்திருக்கு, கணவனுக்கும் மனைவிக்கும் தூங்கிட்டு இருக்கும்போது. அப்போ இவர் கேட்கிறாரு, நீங்க என்ன சொன்னீங்க அப்படின்னு மனைவி ஆர்வமா கேட்கிறாங்க. நீ என்ன சொன்னேன்னு சொல்லு அப்படின்னு நம்மால் கேட்கிறாரு. யாரு? கணவர். அப்போ அந்த கணவர் கேட்கும்போது என் புருஷனை கேட்டு சொல்றேன்னு சொன்னாலாமா மனைவி. சரி, கணவரை கேட்டாலாமா, நீங்க என்ன சொன்னீங்க அப்படின்னா, நானும் புருஷனை கேட்டு சொல்றேன்னு தான் சொன்னேன் அப்படின்னு. கேட்கும்போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு தம்பதி எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. எல்லாரும் என்ன ஆர்வமா இருக்கீங்க? அப்படி அதிசயமான தம்பதிக்கு பிறந்த ஒரு குழந்தை யாருன்னு தானே? நம்மளுடைய பகவத் சங்கர் பாதர் ஆதிசங்கர பிரபு தான் அப்படி பிறந்த குழந்தை. கேட்கும்போது கண்ணெல்லாம் அவ்வளவு ஆனந்தமா இருக்கும். அந்த சங்கரர் அப்படிங்கிற ஒருத்தர் அந்த பூமியில பிறந்ததுக்கு அவதார புருஷரா இந்து மத சாம்ராஜ்யத்திற்கு ஒரு மிகப்பெரிய சக்கரவர்த்தியாக இருந்து காஞ்சி மடத்தை நிறுவி அம்பாள் நேரில் தரிசனம் பார்த்த அந்த மகாபிரபு ஆதிசங்கரனுடைய பிறப்பு இறைவனால் ஏற்படுத்தப்பட்டு இந்திய மண்ணில் அவ்வளவு இந்து புனிதத்தன்மையை ஏற்படுத்திய அந்த மாதிரி ஒரு பாரதத்தில் பிறந்த நாம ஒரு குழந்தை உருவாக்குறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாதுங்க. ஆயுள், ஆரோக்கியம் இது மட்டும் இருந்தா போதுமா? இறை சக்தி, அதிர்ஷ்டம்னு ஒண்ணு வேணும். எல்லாரும் நினைக்கிறாங்க, இந்த பெண்கள்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, பத்து மாசம் குழந்தைய நாங்க தான் பெத்தோம், நாங்க தான் பெத்தோம்னு சொல்றாங்க. இந்த பெரும்பாலும் பாத்தீங்கன்னா குழந்தை பிறப்புக்கு ஒரு தந்தை இரண்டு மாதம் சுமக்கிறார். இது யாருக்குமே தெரியாத விஷயம். எத்தனையோ பேர் தந்தையா இருப்பீங்க. இரண்டு மாதம் தந்தை சுமந்தால்தான் அந்த உண்மையான அந்த உயிர் அணு கரெக்டா போய் சேரும். அந்த ரெண்டு மாச விரதம் எப்படி இருக்கணும் அப்படின்னு இந்து சமுதாயத்துல சொல்லப்பட்டிருக்குன்னா, அவரவர்கள் இருக்கக்கூடிய இந்த இதுல ஒரு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த இடத்துல ஒரு கயிறு கட்டிடுவாங்க. வெளி வீட்டுல சாப்பிடக்கூடாது, ஆறு மணிக்கு மேல வெளியே போகக்கூடாது, பட்டினி சாப்பாடு, இந்த மாதிரி நிறைய முறைகள் இருக்கு. இந்த முறையெல்லாம் இப்ப விட்டுருச்சு. அதெல்லாம் எதுக்காகனா, உனக்கு விளையப்படக்கூடிய ஒரு அருமையான பயிர் நீ பத்திரமா இருந்து ஒழுக்கமா இருந்து அதை பாதுகாத்து ஒரு புதிய ஒரு குழந்தையை உருவாக்க போற அந்த இரண்டு மாதம் உன்னுடைய அணுக்கள் சுத்தமாக இருக்க வேண்டும் என்று இந்து மதத்தில் சொல்லப்பட்ட அத்தனை விஷயங்களும் புனிதமானவை. அந்த புனிதமானவை இரண்டு மாதம் ஆண் சுமக்கிறான், பத்து மாதம் அதாவது ஒன்பது ஒன்பதே முக்கால் அந்த பத்து மாதம் அந்த பெண் சுமந்து பூமிக்கு வரக்கூடிய அந்த குழந்தை அருமையான தெய்வீக அருளாற்றல் பெற்ற குழந்தையாக விளங்கும் என்பதை புரிய வைப்பதற்காக ஆதிசங்கரனுடைய பிறப்பினுடைய ரகசியத்தை நம்ம இப்ப தெரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி பிறந்துடுறோம், பிறந்த பின்னாடி பேர் வைக்கிறாங்க. பேர் வைக்கிறது வந்து உங்க டிசைட் படி நடக்குதா? தாத்தாவோட பேரை வைக்கலாம், அம்மாவோட பேரை வைக்கலாம், அப்பாவோட பேரை வைக்கலாம், எங்க பெரிய தாத்தாவோட பேரை வைக்கலாம், அப்படிலாம் நடக்குது. இந்த பேர் வைக்கிற விஷயத்துல ஒரு பெரிய குழப்பமே வருது. என்னன்னு கேட்டா, பெண் குழந்தை பிறந்தா எங்க அப்பா பேரை வைக்கலாம், ஆண் குழந்தை பிறந்தா உங்க அப்பா பேரை வைக்கலாம், இப்படி எல்லாம் கன்ஃபியூஸ் வருது. இந்த பேர் வைக்கிற இடத்துல தான் ஒரு முக்கியமான ஒரு சம்பவம், நகைச்சுவை சம்பவம் தான் அது. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா, ஒரு ஒருத்தருக்கு வந்து தாத்தா பேர் கோபால், பிறந்திருக்கிறது ஆண் குழந்தை. யாரோட தாத்தா கோபால்னு கேட்டீங்கன்னா பெண்ணோட தாத்தா பேரு கோபால், ஆணோட தாத்தா பேரு சந்தான கோபால். அப்போ இவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை, புருஷன் பொண்டாட்டிக்குள்ள. சந்தானம்னு வைக்கலாம் அல்லது கோபால்னு வைக்கலாம். இது ரொம்ப நாள் இந்த பத்து நாள் இந்த பிரச்சனை நடந்துட்டே இருக்கு. முன்னாடி வீட்டுக்காரன் வந்தான், என்னங்க குழந்தைக்கு என்னங்க பேர் வச்சீங்க, அதாங்க பெரிய பிரச்சனையா இருக்கு. இதுல என்ன பிரச்சனை, ஈஸியா ஒரு பேரை வச்சுட்டு போக வேண்டியதானே, என்ன பேர் வைக்கிறீங்க, சந்தான கோபாலகிருஷ்ணன் வச்சிட வேண்டியதானே அப்படின்னு. அப்புறம் சரி நான் வச்சுட்டு போயிட்டான், நல்லா இருக்கே பேர், எல்லாரும் சந்தோஷமா சந்தான கோபாலகிருஷ்ணா சந்தான கோபாலகிருஷ்ணா. குழந்தை வளர்ந்துருச்சு. ஒரு ஆறு வருஷம் கழிச்சு அந்த வீட்டுக்காரர் கேட்டார், ஏப்பா இங்க வாப்பா, சந்தானங்கிறது எங்க தாத்தா பேரு, கோபாலுங்கிறது இவங்க தாத்தா பேரு, இந்த கிருஷ்ணன் யாரப்பா அப்படின்னு கேட்டா அது எங்க தாத்தா பேரு, அதையும் சேர்த்து வச்சுட்டாங்க. அந்த மாதிரி சந்தான கோபாலகிருஷ்ணன் ஆயிப்போச்சு. அந்த மாதிரி பிரச்சனை வரும்போது பக்கத்து வீட்டுக்காரனை கூப்பிடக்கூடாது, அவன் வந்து நமக்கும் சேர்ந்து இப்போ கோ சந்தான கோபாலகிருஷ்ணன் பேரை வச்சுட்டு போயிடுவான். அந்த மாதிரி பேர் வைக்கிற விஷயங்கள் வந்து நிறைய வாழ்க்கையில மிகப்பெரிய நாடாளக்கூடிய தகுதி அடையக்கூடிய அமைப்பை பெயர் வைக்கும் போது அந்த இந்து மத சாஸ்திரப்படி வைக்க சொல்றான். ஜென்ம நட்சத்திரத்தில் தாய்மாமனுடைய அனுகிரகம் பெற்று அந்த மாதிரி ஒரு நெல்லில் பேர் எழுதும் பொழுது அது ஊர் முழுக்க சொல்லும் பேராக வரும் அப்படிங்கிறான். பேர் சொல்லும் பிள்ளையாக வருவான். பேர் சொல்லக்கூடிய பிள்ளைகளா வருவதற்கு பேர் தான் உலகத்தில் மிகப்பெரிய வெற்றியாளராக வரக்கூடிய அமைப்பு அந்த இந்து தர்ம சாஸ்திர.